அனைவருக்கும் வணக்கம். இந்த தீண்டாமைங்கிறது அது வந்து ஒரு சாதிக்கு சம்மந்தப்பட்டது, ஒரு மதத்துக்கு சம்மந்தப்பட்டது அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ வந்து நம்ம நடைமுறையில பார்த்துருக்கோம்ல, சீமான்கிட்ட வச்சிருக்கிற தீண்டாமை இருக்கு பாருங்க. இந்த ஊடகங்கள், இந்த பெரிய நாங்கள் வந்து நடுநிலை நக்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பல பேர் சீமான் மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் ஒரு வன்மத்தை கக்குறாங்க. அப்படி கக்குறது வந்து நம்ம வந்து அதெல்லாம் வந்து ஒரு புறக்கணிச்சுட்டு நம்ம வந்து மிக பெருசா வந்து நம்ம வந்து வளர்ந்து வர்றதை அவங்க ஜீரணிக்க முடியாம இப்போ வந்து என்ன செய்யறாங்க, அடுத்தடுத்த கட்டத்துல நம்மளை வந்து அப்படியே முடக்கிடுறாங்களாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தேர்தல், நம்ம தேர்தலில் நம்ம தான் வெளில போறோங்கிறது பொதுமக்கள்கிட்ட அழகா போய் சேர்ந்துச்சு, சேர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, அது போல ஒண்ணு வந்துடவே கூடாதுங்கிறத எங்கேயோ பண்ணிக்கிட்டு தனக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இதை வந்து புறக்கணிக்கிறது உண்டான வேலை. இங்க வந்து என்னமோ சொல்லுவாங்கல்ல, சீப்பு எடுத்து வச்சுட்டா வந்து அப்படியே கல்யாணம் நின்று போயிடுங்க, அது போல வேலை. நீங்க தான் ஊடகம்னா அப்போ நாங்கெல்லாம் யாரு? என் தம்பி இடும்பவனம் கார்த்தி யாரு? எங்க பசங்க இந்த விஷ்ணு என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? இது போல பல பேர் இருக்கோம் ராஜா. இங்க நாங்க இங்க வேலையை சிறப்பாக செய்துட்டு இருக்கிறோம். என்ன ஒரு வருத்தம் இருக்குன்னா, எனக்கு பர்சனலாவே உண்டு. நான் விளையாட்டு போட்டியில இந்த வாலிபால்ல சேர்ந்துட்டேன். எங்க அப்பா வந்து அப்ப இங்க இல்லை, அதாவது என்னன்னா இந்த ஊர்ல இல்லை, வெளியூர்ல வியாபாரத்துக்கு போயிருந்தாரு. அங்கிருந்து எனக்கு இங்க இருக்கும்போது அவர் ஒன்றும் பெருசா இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாரு. அப்ப நமக்கு என்ன தெரியும், அந்த சமயத்துல வந்து இதெல்லாம் ஒரு பெரிய காசுரா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து வெளி உலகம் தெரியாம ஒரு ஆங்கில வழி கல்வியில படிச்சுட்டு இருந்த பையன். நமக்கு வெளி உலகம்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. அப்போ வந்து அந்த ஷார்ட்ஸ் இல்லைங்க, அது போட்டுக்க கேன்வாஸ் ஷூ கிடையாது அந்த சமயம். அதனால ஒரு முக்கியமான ஒரு காம்படிஷன், அந்த காம்படிஷன்ல என்னால் கலந்துக்க முடியாம போயிடுச்சு. அப்போ என்னோட ஏக்கம், என் பசங்க எல்லாருமே போய் ஏறுறாங்க, நான் நல்லா விளையாடுற புள்ள. அப்போ வந்து எனக்கு எவ்வளவு ஒரு அந்த ஒரு மன அழுத்தம் இருந்துச்சோ அதே போல அழுத்தம் தாங்க இன்னைக்கு வந்து எங்க தம்பிகள் எனக்கு எல்லாருக்குமே. எங்க அண்ணனுக்கு இருக்காது, அவரு வந்து பல பேரை அப்படியே அது குத்து வாங்கி குத்து வாங்கி நெஞ்சில முதுகுலையும் அப்படியே பழகிடுச்சு அவருக்கு. ஆனா எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கு, என்னடா அது இப்படி இருக்கிறீங்களே, உங்களுக்கா பேசக்கூடிய நாங்க மட்டும் தானே இருக்கிறோம், சட்ட மன்றத்துல போய் பேச வேண்டியதெல்லாம் நாங்க வந்து இங்க மக்கள் மன்றத்துல பேசிட்டு இருக்கிறோமே, எங்களை நீங்க அனுப்புனீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா இருக்கும். உங்க பொண்டாட்டி பிள்ளைக்காக தான் நாங்க பேசிட்டு இருக்கிறோம், உங்க அக்கா தங்கச்சிக்காக தானே பேசிட்டு இருக்கோம், உங்க அக்கா தங்கச்சி எல்லாரும் எங்க அக்கா தங்கச்சி நினைச்சு தானே பேசிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணின் மானத்தை காப்பாற்ற மக்களை வந்து மிக பெருசா வந்து நாங்க வந்து நேசிட்டு இருக்கிறோமே, எங்களை புறக்கணிக்கணும்னு சொல்லி நீங்க வந்து இந்த வேலை பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி சின்னதா ஒரு சின்ன சின்னதா ஒரு வருத்தம் இருக்கதான் செய்யுது. நானே அதனாலதான் ஒரு ரெண்டு நாளா வந்து ஒன்றும் பெருசா வீடியோ போடல. என்னன்னா நம்மளும் கொஞ்சம் இதாகும்ல, அது போல சரியான கோவம் தான் வந்துச்சு. அந்த சமயத்துல நம்ம மட்டும் கோவத்துல ஏதாவது பேசி உடனே வந்து சீமானுக்கு தம்பி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பேச, எதுக்கு? நம்ம ஒரு ஊடகவியலாளர், இவங்க இப்படி பண்ணாங்கன்னா நீங்க என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க அதுங்கிறத நம்ம வந்து ஒட்டு மொத்தமா ஆதாரத்தோடங்க. இப்போ வந்து ஆர்டிஐ சட்டத்தை கூப்பிட்டுக்கிட்டேன். அடுத்து நிறைய இருக்கு சட்டங்கள், நிறைய இருக்குது. இப்போ பிஎன்எஸ் எல்லாம் அப்படி படிச்சுக்கிட்டே இருக்கிறோம் ரெகுலரா. அது படிக்கும்போது ரொம்ப அருமையா இருக்குது. நீங்களாம் என்னென்ன பண்ணீங்க, எந்த இடத்துல ஒதுக்குறேன்னு சொல்லி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்க ஆத்த தூர்வாரன்னு சொன்னீங்களா, அது வாரினீங்களா, அந்த ஒதுக்குன பணங்கள்லாம் என்னதான் ஆயிடுச்சு, வெளியில வந்து நிறைய இருக்கு. திட்டங்கள் வந்து மிக சிறப்பா இருக்கு. அது எதுல இருக்குன்னா நோட்ல இருக்கு. இங்க இருக்க ரோட்ல இருக்கானா இல்ல, இந்த நாட்டுல இருக்கானா இல்ல. அதான் உண்மை. இப்போ அந்த டாஸ்மாக் கடையை மூடணும் அப்படின்னு சொல்லி நீங்க பேசுறீங்க. அதுக்கப்புறம் கேட்டா வந்து அந்த அம்மையார் என்ன சொல்றாங்க, நாங்க இந்த தேர்தலில் பேசலங்க, எங்க அப்பா இருந்த காலத்துல பேசணுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நாங்க ஏதாவது சொல்றோமா மூடணும் கிடணும்னு? மூடணும்னா மூடணும் தான். அந்த இடத்துல இருந்து எடுக்கணும்னா எடுக்கணும் தான். நாங்க எவ்வளவு இடத்துல போய் நாங்களே இங்க போராடுறது? ஆனா போராடிட்டு இருக்கிறோம், போராடி எடுத்திருக்கிறோம் தொடர்ந்து. ஆனா நாங்க சாராய கடையை எடுக்கணும், டாஸ்மாக எடுக்கணும்னு சொல்லி போராடுற எங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துறதுக்கு எங்க மக்கள் தயாரா இருக்கிற மக்கள்கிட்ட கூட எங்களை போய் சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு தாலியா இருக்கிற வேலையை முழுமையா செய்துட்டு இருக்கிற இந்த இந்த திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்குற அந்த கொஞ்சம் நஞ்சம், அதாவது சொல்ல போனா பிரியாணி கொடுத்தாலும் பரவாயில்ல, அது போட்டு தின்னு விட்டு அந்த எலும்பு கீழே கிடக்கும் பாருங்க, அந்த எலும்பு எடுத்து திங்கிறதுக்கு என்ன உங்க விசுவாசம்? இங்க வந்து மும்முனை போட்டி தானா தமிழ்நாட்டுல? அதை தான் நாங்களும் சொல்றோம். சீமான்றவன் தான் ஒரு முனை போட்டியாளன் அவன். நாம் தமிழர் கட்சி ஒரு முனை போட்டி. எந்த இடத்துலயுமே எந்த நேரத்துலயுமே சமரசம் இல்லாம நின்ன பிள்ளைங்க நாங்க. எங்களுக்குன்னு சீமானுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க வந்து அந்த சின்னம் நீங்க அறிவிச்சு அந்த மெழுகுவர்த்திங்கிறது வெளியில தெரியுமா? அதை கொண்டு போய் நாங்க சேர்க்கல. இதே போல போன தேர்தல்ல அந்த இதை ஒண்ணு கொடுத்தீங்க மைக்கு, அதை வந்து எத்தனை நாள்ல கொண்டு போய் நாங்க சேர்த்தோம்னு நினைக்கிறீங்க? அப்ப எங்களால் முடியும். ஆனா எங்களோட உழைப்புகளை இவ்வளவு ஒரு அலட்சியம் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு தார்மீக ரீதியா வந்து ரொம்ப ஒரு கேவலமான வேலை அது. இல்ல தீண்டாமைங்கிற வந்து நாங்களாம் ஒழிக்க வந்திருக்கோம்னா இதானங்க தீண்டாமை. இங்க வந்து இந்த ஊடக தீண்டாமை இருக்குது, பொருளாதார தீண்டாமை இருக்குது. இதே எங்க கையில கொஞ்சம் பணம் இருந்து நாங்களும் உங்கள்கிட்ட கொடுத்து அப்படின்னா நீங்க ஒண்ணு எங்களுக்கு தானே அப்படி தூக்கி பிடிப்பீங்க. பேட்டிக்கு எடுக்கணும்னா வரீங்கல்ல சீமான் பக்கத்துல, எதுக்காக? டிஆர்பி நிறைய கிடைக்கும், அதை மக்கள் நிறைய பார்ப்பாங்க, வருமானம் நிறைய வரும். அப்போ பணம் கொடுத்தா எது வேணாலும் செய்வீங்களா? பணம் வேணும். இன்னைக்கு வந்து ஊடகம் நடத்தும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஆனா பணம் மட்டுமே வேணுமானா இல்ல, பணமும் வேணும், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நீங்க வந்து நடத்துறதுங்கிறது சீமானை வந்து அந்த இடத்துலயே காட்டல. இப்போ ஒன்னாவது இடம் காட்டுறீங்க, ரெண்டாவது இடம் காட்டுறீங்க, நம்ம விஜய் கூட காட்டுறீங்க. எனக்கு ஒன்றும் அதுல வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனா இதை வந்து சீமானை நீங்க வந்து புறக்கணிக்கிறதுக்கான காரணம் என்ன? விஜய் எத்தனை தேர்தல் நின்று இருக்கிறாங்க, நிக்கட்டும், மகராசன் நல்லா இருக்கட்டும், வாழ்த்துறேன். அதே சீமான் இந்த மண்ணுக்கு செய்தது என்ன, அவங்கெல்லாம் செய்தது என்ன, திமுக என்னங்க செய்திருக்குது? பகிரங்கமா கேட்கிறோம்ல, தம்பி இடும்பன்ட்டு போய் உட்கார சொல்லுங்க, உட்கார்ந்து வந்து தர்க்கத்தை பண்ண சொல்லுங்க, பண்ணிட்டு இங்க வந்து வென்ட்டு வர சொல்லுங்க. அதுக்கப்புறம் நாங்க வந்து தேர்தல் இங்க வெளியில வந்துடுறோம் கிளம்பி.
ஆனா என்ன நடக்குது இங்க? இங்க இத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கீங்க, தமிழில் நன்னீராட்டு விழா அப்படின்னு சொல்லி இங்க குடமுழுக்குங்கிறதே, அதாவது கும்பாபிஷம்ங்கிறதே குடமுழுக்கனை மாத்தி குடமுழுக்க வந்து நன்னீராட்டு அப்படின்னு சொல்லி தமிழை கொண்டாடுறதுக்கு சீமானும் நாம் தமிழ் கட்சியும் தான் தேவைப்படுது. இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்துருச்சு அனைத்து சுற்றறிக்கைகளும் தமிழ்ல வரணும் அப்படின்னு சொல்லி ச-, அந்த அது அது வந்ததே வந்து ஆங்கிலத்துல வந்துச்சு. அந்த தமிழ்ல தான் வரணுங்கிறதே ஆங்கிலத்துல வந்துச்சு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ் வாழ்கன்னு சொல்லி மேல வந்து அந்த எல்இடி லைட்டை இருந்துட்டா தமிழ் வாழ்ந்துருமா? தமிழன் வாழணும், நாம் தமிழர் கட்சி வெல்லணும், அப்பதான் அவனுக்கு தான் தெரியும். இங்க ஜீவோ போடுறீங்க அரசாணை, அதே ஆங்கிலத்துல தாங்க இருக்கு. அப்ப அரசு முதல்ல மதிக்கணும்ல, அரசு மதிச்சாதானே அரசு போடுற ஆணையை வந்து அடுத்தவன் மதிப்பான். அப்போ இ-, இது போல வேலைகள்ல இந்த அலுவலர்கள்லாம் இருந்துகிட்டு இவங்க வந்து அலுவலர்கள் சொல்றதை இந்த ஆட்சியாளர்கள் கேட்டுக்கிட்டு இவங்க வந்து ஆட்சியாளர்கள் தான் இப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தா ஊடகவியலாளர்கள் அதுக்கு மேல. ஏன்னா நம்ம தானேங்க ஜனநாயகத்தின் நான்காவது தூணு, நம்ம தானேங்க எது சரின்னு சொல்லி எடுத்து சொல்லணும். ஒரு நாட்டுல ஊடகம் வந்து சரியா இருந்துட்டா ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிரும். இது வந்து நான் சொல்றேன். ஊடகங்கள் ஒரு எந்த இதுலயுமே வந்து ஒரு சமரசம் இல்லாம இருக்கணும். எனக்கு சில பேரை பிடிக்கும் பிடிக்காது, அது வந்து என்னோட தனிப்பட்டது. இங்க வந்து மைக்கை பிடிச்சிட்டோம் இல்ல பேனாவை பிடிச்சி எழுத ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த இடத்துல வந்து ஒரு நியாயம் இருக்கணும். அதுதான் வந்து ஒரு மனுஷனா பிறந்தவனுக்கு அதான் அழகு. ஆனா பாருங்க, இந்த ச-, அந்த இவரு சவுக்கு சங்கர்லாம் அவர்லாம் வந்து நீங்க வந்து புறக்கணிக்கிறதுனால ஒண்ணும் இல்லை, ஏன்னா எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டாலும் நீங்க. ஆனா நீங்க மேற்கொண்டு சீமான் வந்து என்னமோ வந்து தாயில புள்ளை அடிச்சு கேட்பாங்களே அது போல ஒரு அடி அடிக்கிறது. ஏ, நாங்க வந்து பயிற்சி எடுக்க தான் வந்து வச்சு நடத்துறோம், நீங்க அதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்காக ஊடகம் நடத்திட்டு இருக்கீங்க. நாங்க பயிற்சி எடுக்கிறதா நடத்துறோம், நீங்க எதுக்கு ஊடகம் நடத்துறீங்க? இதெல்லாம் தப்புங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு நியாயம்னு ஒண்ணு இருக்கணும். ஆனா என் அன்பு உறவுகள்கிட்ட நான் சொல்றேன், இப்ப இது போல செய்யும் போதுதான் ஏற்கனவே இப்படி புறக்கணிச்சு புறக்கணிச்சு புறக்கணிச்சுதான் இந்த வளர்ச்சியை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்தாங்க மக்கள். திருப்பி திருப்பி இவங்க இப்படி செய்யறது நம்ம உறுதியா வந்து நம்ம வெளில போறோங்கிறதுக்கு முழு முதல் காரணமா இவங்க தான் அமைய போறாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு என் தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயத்துல சிதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்லுவோம். சத்தியம் வெல்லும். சத்தியம் இல்லைன்னா யாவது வெல்லும். இங்க சத்தியமா நாம் தமிழர் கட்சி வெல்லும், சத்தியம் வெல்லும். நம்பி நில்லுங்க, நம்பிக்கையோட நில்லுங்க. உறுதியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய வரலாறு நம்ம படிப்போம். நன்றி, வணக்கம்.